பரக்காத்துஹு. மரணித்தும் வாழும் மகான்கள், நபிமார்களும் சஹாபாக்களும் இறைநேசர்களும் மரணித்த பின்னாலும் இன்னும் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? இஸ்லாத்தின் அடிப்படை சித்தாந்தம் மரணித்த பின்தான் வாழ்க்கை ஆரம்பமாகிறது. மரணித்த பின்னால் வாழ்க்கை இருக்கிறது என்பதுதான் இஸ்லாத்தின் அடிப்படை அஸ்திவாரம். இன்று சில நபர்களுக்கு இறைநேசர்களின் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியினால், இறைநேசர்கள் என்றாலே அவர்களுக்கு ஒரு அலர்ஜி. ஏன் உங்களுக்கு இஸ்லாத்தை நாடு கடந்து குடும்பத்தை கடந்து அத்துணையையும் துறந்து உங்களுக்கு இஸ்லாத்தை கொண்டு வந்து சேர்த்ததுனாலயா? நாம் வாழுகிற இந்த தமிழகத்தில், ஏன் நம்முடைய இந்தியாவை எடுத்துக்கொள்ளுங்கள், இந்திய மண்ணிலும் இந்த தமிழக மண்ணிலும் இஸ்லாம் தோன்றியது யாராலே? இஸ்லாமியர்களுடைய வருகை எப்படி உருவானது? வழிமார்களை தவிர்த்துவிட்டு இந்திய மண்ணிலும் தமிழக மண்ணிலும் இஸ்லாமிய வரலாற்றை உங்களால் எழுதிவிட முடியுமா? இஸ்லாத்தை கொண்டு வந்து உங்களுக்கு சேர்த்ததின் நன்றி கடன் இறைநேசர்களை கொச்சைப்படுத்துகிறீர்களா? அவர்களை இழிவுபடுத்துகிறீர்களா? அங்கு நடைபெறுகிற அனாச்சாரங்கள் கண்டிக்கத்தக்கது, அது களை எடுக்கப்பட வேண்டியது. அதனை நீங்கள் முழுக்க முழுக்க கண்டியுங்கள், அதனை களை எடுக்க முயற்சி செய்யுங்கள். இறைநேசர்களை கை வைக்க நினைக்கிறீர்களே, அவர்களை இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறீர்களே, மண்ணோடு மண்ணாய் மக்கி போய்விட்டார்கள் என்று இறைநேசர்கள் விஷயத்தில் நாவு கூசாமல் பேசுகிறீர்களே, நீங்கள் உண்மையான கொள்கையுடையவர்களாக இருந்தால், அல்லாஹையும் ரசூலையும் அஞ்சியவர்களாக இருந்தால், அங்கு நடைபெறுகிற அனாச்சாரத்தை தானே நீங்கள் களை எடுக்க வேண்டும். இறைநேசர்களை கொச்சைப்படுத்துகிறீர்களே, அவுலியாக்கள் என்கிற ஒரு சப்ஜெக்ட் இஸ்லாத்தில் இல்லையா? அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவுலியாக்களுக்கு சில விசேஷ அந்தஸ்துகளை தரவில்லையா? அல்லாஹுவும் அல்லாஹுடைய ரசூலும் அவுலியாக்கள் என்கிற ஒரு சப்ஜெக்டை கூறவே இல்லையா? அல்லாஹ் கூறுகிறான், அலா இன் அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். சூரா யூனுஸிலே அல்லாஹ் அல்லாஹ்வின் அடியார்கள் யார் தெரியுமா? அவர்களுக்கு எவ்வித பயமும் இருக்காது, எவ்வித கவலைகளும் இருக்காது. இன்ன அவுலியா அல்லாஹ், அந்த அவுலியா என்கிற வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துகிறார். இறைநேசர்கள் அவர்களுக்கு எவ்வித கவலைகளும் எவ்வித பயமும் இருக்காது என்று குறிப்பிடுகிறார். அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய இறைநேசர்களை பற்றி கூறியிருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனில் ஏராளமான இடங்களில் சூரா யாசீனில் ஹபீபுன் நஜ்ஜார் என்கிற ஒரு இறைநேசரை பற்றி பேசுகிறார். சூரா லுக்மான் என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு இறைநேசரை பற்றி ஒரு தனி சூறாவிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறார். ஒரு குர்ஃபில் கிதாபி மரியம் என்று அல்லாஹ் பெண் இறைநேச செல்வியை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஒரு தனி சூறாவையே அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறார். சூரா கஹஃபில் அல்லாஹு தாலா குகைவாசிகளை பற்றி பேசுகிறானே. சூரத்து நம்லில் அல்லாஹு தாலா ஆசிஃப் இப்னு பர்கியாவை பற்றி பேசுகிறானே. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சபையில் ஆசிஃப் இப்னு பர்கியா அவர் நிகழ்த்திய அற்புதத்தை இன்றைய அறிவியல் தோற்குமிடம் விஞ்ஞானம், தோற்குமிடம் மெஞ்ஞானம். இன்று மெஞ்ஞானம் அறியாத பல நபர்கள் தன்னுடைய அறிவை மட்டும் மையமாக கொண்டு பார்ப்பதின் விளைவு, இஸ்லாம் என்பது அறிவியல் சார்ந்ததோ மட்டுமல்ல, அதில் ஆன்மீகமும் கலந்திருக்கிறது. கடலில் முத்து குளிப்பவன் தான் முத்தெடுக்க முடியும். இஸ்லாத்தில் ஆன்மீகம் என்கிற பாதையில் நுழைபவர்களால் தான் இறைநேசர்களுடைய மகிமைகளை விளங்கிக் கொள்ள முடியும். இஸ்லாமிய விஷயங்கள் பாதிக்கு பாதி அறிவியல் விஷயங்களாக இருந்தாலும் இன்ன பிற விஷயங்கள் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டவை. கபருடைய வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை அத்துணையும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது இல்லையா? ஆக விஞ்ஞானம் தோற்குமிடத்தில் மெஞ்ஞானம் ஆரம்பமாகிறது. உங்களுடைய அறிவை நீங்கள் கொண்டு சிந்தித்தால் எப்படி அவர்கள் உயிருடன் இருப்பார்கள் என்று நீங்கள் நினைத்தால் அங்குதான் உங்களுடைய நாத்திக கொள்கை ஆரம்பமாகிவிடும். அவர்களுக்கும் உங்களுக்கும் உண்டான வித்தியாசம்தான் என்ன? இறந்தவர்கள் மண்ணோடு மண்ணாய் மக்கி போய்விட்டார்கள், எதையும் கேட்க மாட்டார்கள் என்றால் கபரில் ஒரு ஜனாசா வைக்கப்பட்டவுடன் கேள்வி கேட்கப்படும், எப்படி பதில் சொல்ல முடியும்? அப்படியானால் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? சாதாரண மனிதர்களே கபரில் அவர்களுடைய உயிர்கள் விட்டு கொடுக்கப்படும் என்று இருக்கிற பொழுது இறைநேசர்களுடைய அந்தஸ்தையும் சஹாபாக்களுடைய அந்தஸ்தையும் நபிமார்களுடைய அந்தஸ்தையும் விளங்கிக் கொள்ள வேண்டும் இல்லையா? அதை நாம் அல்லாஹ்வின் கிருபையை நான் இன்ஷா அல்லாஹ் ஆதாரத்துடனே பார்ப்போம். அல்லாஹ் ஏராளமான நபிமார்களையும் அவர்கள் நிகழ்த்திய அற்புதங்களையும் அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிட்டிருக்கிறானே.
இறைநேசர்களை கொச்சைப்படுத்துகிற நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக, அல்லாஹுடைய ரசூலுக்கு நீங்கள் கட்டுப்படுபவர்களாக இருந்தால் அங்கு நடைபெறுகிற அனாச்சாரத்தை நீங்கள் களையெடுக்க முயற்சிக்க வேண்டும். இறைநேசர்கள் இவர்கள் அல்லாஹுவின்படி வாழ்ந்தவர்கள், இவர்களுடைய தர்பாரில் இவ்வாறு அனாச்சாரம் செய்கிறீர்களே, ஆணும் பெண்ணும் இடித்துக் கொள்கிறீர்களே, வான வேடிக்கைகள் வீண்விரயம் செய்கிறீர்களே என்றல்லவா பேச வேண்டும். தர்காக்கு செல்வதையே சிறுக்கு போல குஃபுர் போல மக்களிடத்தில் பாமர மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்களே, போலி பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறீர்களே. நாம் இவ்வளவு அழுத்தம் தருவது இஸ்லாத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை எவரும் அகற்றிவிட முடியாது. அங்கு நடைபெறுகிற அத்துணை அனாச்சாரங்களும் முற்றிலும் களையப்பட வேண்டும் என்பதில் எங்களுக்கு இம்மி அளவும் கருத்து வேறுபாடு இல்லை. அல்லாஹ் அதை அதிசீக்கிரத்தில் நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். அதனால் இறைநேசர்களை அகற்றிவிட வேண்டும் என்று நினைப்பது, அவர்களை கொச்சைப்படுத்துவது, இழிவுபடுத்துவது ஆகமானதா? நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சந்ததியினர்களுடைய வாழ்க்கையை அது நாசப்படுத்தி விடாதா? இறைநேசர்களை கொச்சைப்படுத்தியவர்கள் எத்தனை நபர்கள் காணாமல் போய்விட்டார்கள் உங்களுக்கு தெரியாதா? நபிமார்கள் உயிருடன் இருக்கிறார்களா? அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள் என்பதை நாம் தனியாகவே பார்த்தோம். இன்ன பிற நபிமார்கள் உயிருடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுடைய பயணம் போனார்களே, அங்கு அத்துணை நபிமார்களையும் கண்டார்களே, எப்படி? அவர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருப்பதனால் தானே. அத்துணை நபிமார்களும் பைத்துல் முகத்தஸிற்கு வருகை தந்தார்களே, எப்படி? மரணித்ததுடன் அத்துணை முடிந்ததென்றால் எப்படி அவர்கள் உலகில் இருக்கிற பைத்துல் முகத்தஸிற்கு வர முடியும்? இறந்தவர்கள் உலகத்திற்கு வர மாட்டார்கள் என்றால் எப்படி அவர்களால் பைத்துல் முகத்தஸிற்கு வருகை தர முடிந்தது? புகாரி முஸ்லிமின் பதிவு செய்யப்பட்ட தெளிவான ஹதீஸ் இல்லையா மேராஜுடைய ஹதீஸ்? அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல்லாஹ ஹர்ரம அலல் அர்தி அஜ்சாதுல் அன்பியா, நபிமார்களின் உடலை மண் தின்பதை அல்லாஹ் ஹராம் ஆக்கிவிட்டான். அபுதாவுதில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபிமார்கள் ரூஹு மாத்திரமல்ல, அவர்களுடைய உடலுக்கும் அழிவில்லை. ஒவ்வொரு வானத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நபிமார்களை பார்த்தார்களே மேராஜுடைய அந்த சம்பவத்தில் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் மூசாவை கண்டேன் அலைஹி ஸலாத்து வஸலாம், அவர்கள் தங்களுடைய கபரில் நின்று தொழுது கொண்டிருந்தார்கள். எப்படி தொழுதார்கள்? இறந்ததுடன் அத்துணையும் முடிந்து விட்டது என்று சொன்னால் எப்படி அவர்களால் தொழ முடிந்தது? கபரில் இருக்கக்கூடிய காட்சியை எப்படி நபி அவர்கள் கண்டார்கள்? நபி அவர்கள் அவர்களை கண்டார்கள் என்றால் அவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள் என்றுதானே அர்த்தம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழ நான் கண்டேன்.
அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழ நான் கண்டேன், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழ நான் கண்டேன் என்று நபி அவர்கள் பதிவு செய்கிறார்களே. முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இருக்கிறது. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களுடன் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஓடை வருகிறது. இது என்ன ஓடை என்று கேட்டுவிட்டு சொன்னார்கள், இதோ நான் செய்தனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறேன், அவர் தல்பியா செய்து சொல்லிக்கொண்டு செல்லுகிறார் என்று சொன்னார்கள். அதற்கடுத்து இன்னொருவிடம் வந்ததும், ஹர்ஷா என்கிற இடம் வந்ததும் நபி அவர்கள் சொன்னார்கள், இதோ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சிவப்பு நிற ஒட்டகையின் மீது அமர்ந்து கொண்டு செல்லுகிறார்கள். அவர்கள் செந்நிற ஒட்டகையின் மீது அமர்ந்திருக்கிறார்கள், ஒரு கம்பளியால் ஆன ஜுப்பா அணிந்திருக்கிறார்கள் என்றார்கள். முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அவர்கள் உடல் இருந்ததனால் தானே, உடலுடன் உலகத்திற்கு வருகை தந்ததனால் தானே அவர்கள் ஜுப்பா அணிந்திருந்தார்கள் என்று நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்களே. ரூஹுக்கு எப்படி அணிய முடியும்? உடல் இருந்தால் தானே ஜுப்பா அணிய முடியும். கம்பளியால் ஆன ஜுப்பா அணிந்திருக்க நான் கண்டேன் என்றார்களே. முஸ்லிம் ஷெரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இருக்கிறது. நபிமார்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நம்முடைய நாயகம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை நாம் தனியாகவே அதை பற்றி பேசியிருக்கிறோம். அத்துணை நபிமார்களும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். லன்பியா குல்லுகும், அத்துணை நபிமார்களும் யுஸல்லூன ஃபீ குபூரிஹிம், அவர்களுடைய கபர்களில் தொழுது கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபிமார்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், அவர்கள் நடமாடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். மிஅராஜுடைய வரலாற்றில் 50 வக்தை 5ஆக குறைத்தது யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தானே. இறந்தவர்களால் உதவி செய்ய முடியாது என்றால் அவர்கள் செய்த உதவி இன்று நாம் பயன்பெற்று கொண்டிருக்கிறோமே. 50 வக்துகள் தொழ தயாரா? அருமையானவர்களே, நபிமார்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதுபோன்று சஹாபாக்கள் அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத். அல்லாஹ்வின் பாதையில் மரணித்தவர்களை அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொல்லிவிடாதீர்கள். அவர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், அதை நீங்கள் உணர மாட்டீர்கள். பக்கராவில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, அல்லாஹ்வின் பாதையில் இறந்து விட்டார்களே, அவர்களை மூத்தாகி விட்டார்கள், அவர்கள் மண்ணோடு மண்ணாய் போய்விட்டார்கள் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். அவர்கள் இன்னும் உயிருடன் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உணவளிக்கப்படுகிறது என்று அல்லாஹ் ஆல இம்ரானிலே பதிவு செய்கிறார். சஹாபாக்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், என்னுடைய தந்தை அவர்கள் இன்னொரு நபருடன் சேர்த்து அடக்கம் செய்யப்பட்டார்கள். எனக்கு அது திருப்தியாக இருக்கவில்லை. எனவே 6 மாதம் கழித்து அவர்களுடைய உடலை நான் எடுத்தேன். அப்பொழுது அடக்கப்பட்ட உடலை போன்று அது இருந்தது. 6 மாதம் கழித்து தோண்டிய பொழுது அந்த உடல் அப்படியே இருந்தது என்று அறிவிக்கிறார்கள் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எப்படி இது சாத்தியம்? சஹாபாக்கள் உடல் இன்னும் அழியாமல் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுபோன்று வலீத் இப்னு அப்துல் மலிக் என்பவருடைய ஆட்சி காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலா ஷரீஃபினுடைய ஒரு சுவர் இடிந்து விழுந்து விட்டது. அதை மராமத்து பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது தோண்டுகிற பொழுது ஒரு கால் தென்படுகிறது. உடனே இது நபி அவர்களுடைய காலாக இருக்குமோ என்று அத்தனை நபர்களும் எண்ணுகிற பொழுது உருவா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். வந்து சொன்னார்கள், இது சத்தியமாக உமருடைய காலாகத்தான் இருக்கும், இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கால் என்று பதிவு செய்தார்கள். புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். வலீத் இப்னு அப்துல் மலிக் எப்பொழுது வாழ்ந்த அரசர், அவருக்கு அவருடைய ஆட்சி காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கால் அப்படியே இருந்தது என்றால், சஹாபாக்கள் ரூஹ் மாத்திரமல்ல, அவர்களுடைய உடலும் அழிவதில்லை. அதனால்தான் சையதத்துனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், எந்த வீட்டில் நபியவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருப்பார்களோ, அடங்கியிருப்பார்களோ என்று கூட பதிவு செய்யவில்லை. எந்த வீட்டில் அவர்கள் இருப்பார்களோ அந்த வீட்டில் நான் நுழைகிற பொழுதெல்லாம் என் சாதாரண ஆடையில் நுழைவேன். அதற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட பின்னாலே என் ஆடையை நான் சரி செய்து கொள்வேன். ஹயா அன்மின் உமர, அங்கே உமர் இருக்கும் நாணத்தால், என் வெட்கத்தால் நான் அங்கே என் ஆடையை சரி செய்து கொள்வேன் என்கிறார்கள் என்றால், இறந்து எல்லாம் முடிந்து விட்டது என்று சொன்னால் ஏன் நாணப்பட வேண்டும்? நல்லோர்கள் விளங்கியிருந்தார்கள். நபிமார்கள் மாத்திரமல்ல, சஹாபாக்களும் உடலுடன் இன்றும் உயிருடன் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இறைநேசர்களும் அப்படித்தான். அல்லாஹ் சொல்கிறான், அம் ஹஸிபல்லதீன இஜ்தரஹு ஸய்யிஆத்தி அன் நஜஅலஹும் கல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி சவாஅன் மஹ்யாஹும் வ மமாத்துஹும். அல்லாஹ்வை ஈமான் கொண்டு நல் அமல் செய்தார்களே, அவர்கள் வாழ்வும் மரணமும் ஒன்றுதான் என்று அல்லாஹ் சொல்கிறார். அவர்கள் இறந்து விட்டாலும் அவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்கிற கருத்தை அல்லாஹ் சூரத்துல் ஜாசியாவில் பதிவு செய்கிறானே. இந்த வசனத்திலிருந்து என்ன விளங்குகிறது? இறைநேசர்கள் மரணித்திருந்தாலும் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்தவர்கள் மரணித்திருந்தாலும் அவர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
இறை நேசர்கள் மாத்திரமல்ல, இப்படி சாதாரண மனிதர்கள் கூட, சாதாரண மனிதர்களும் அவர்களுடைய கபர்களில் இருப்பதனால் தானே நபி அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்யப்பட்ட பின்னாலே அவர் இந்த நபர்கள் தூக்கி சென்றவர்களுடைய காலடி ஓசையை கேட்கிறது என்றார்கள். எப்படி? ஆக இறைநேசர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, நாம் சொல்லுகிறோம் இல்லையா, அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், அன்னல் அர்த எரிசுஹா இபாதிய சாலிஹூன், இந்த பூமியை என் நல்லடியார்கள் ஆட்சி செய்கிறார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இறைநேசர்கள் உயிருடன் வாழ மட்டும் இல்லை, அவர்கள் அந்த பூமியை அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார். அதனால் தான் நாகூர் ஆண்டவர் என்று சொல்லுகிறோமா இல்லையா, முஹைதீன் ஆண்டவர் என்று சொல்லுகிறோமா இல்லையா? அல்லாஹ் சொல்லுகிறான், அன்னல் அர்த யரிசுஹா இபாதிய சாலிஹூன், இந்த பூமியை என் நல்லடியார்கள் ஆட்சி செய்கிறார்கள். அவரவர்கள் தங்களுடைய தர்பார்களில் இருந்து கொண்டு வருவோர் போவோர் அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் கொடுப்பதை பங்கீடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அல்லாஹுவால் நியமிக்கப்பட்ட ஆட்சியாளர்கள். அல்லாஹ்வை தானே வணங்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் தானே உதவி தேட வேண்டும். ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தஈன் என்று சொல்கிறீர்களே, சொல்லிவிட்டு இறைநேசர்களிடத்தில் கையேந்துகிறீர்களே, இது சரியா? இறைநேசர்களிடம் சென்று உங்களை நாங்கள் வணங்குகிறோம் என்று சொல்வதுதான் தவறு. அது ஷிர்க், அது கண்டிக்கத்தக்கது. யாரும் அவ்வாறு சொல்வதில்லை. உதவி தேடுவது என்பது எப்படி ஷிர்காக ஆக முடியும்? ஒரு மருத்துவர்கிட்ட போய் உதவி கேட்கிற, எனக்கு நோயை நீக்கி கொடுங்கண்டு, குணமளிப்பவன் யார்? அல்லாஹ் தானே. ஏன் மருத்துவரிடத்தில் உதவி கேட்கிறீர்கள்? அந்த நோய் நீங்க இவர் காரணமாக இருக்கிறார், அல்லாஹ் அந்த நோயை நீக்கி வைக்கிறான். அதுபோன்றுதான் இறைநேசர்களுடைய தர்பாருக்கு செல்கிறோம் என்றார். அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், இன்னமா வலியுக்குமுல்லாஹு வ ரசூலுஹு வல்லதீன ஆமனூ. உங்களுடைய உதவியாளர் யார் தெரியுமா? அல்லாஹுவும் அவனுடைய ரசூலும் ஈமான் கொண்ட இறைநேசர்களும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். ஈமான் கொண்டவர்கள் என்றால் இறைநேசர்கள் தானே, அவன் வழிப்படி வாழ்ந்தவர்கள் தானே. அல்லாஹ் மாத்திரமல்ல, அல்லாஹுடைய ரசூல் மட்டுமல்ல, அல்லாஹினுடைய நேசர்களும் உங்களுடைய உதவியாளர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றானே. அதுபோன்று அல்லாஹ் இன்னொரு இடத்தில் சூரா தஹ்ரீமில் ஃபஇன்னல்லாஹ ஹுவ மௌலாஹு வ ஜிப்ரீலு வ சாலிஹுல் முஃமினீன். அல்லாஹுவும் அவனுடைய உதவியாளர்கள் தான், ஜிப்ரீலும் அவருடைய உதவியாளர் தான், நல்ல மூமின்களும் உதவியாளர்கள் தான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். இறைநேசர்கள் எல்லாம் அவர்களும் உதவியாளர்கள் என்று அல்லாஹ்வே குறிப்பிடுகிறானே. உதவி தேடுவது எப்படி ஷிர்காக ஆகும்?
இவர்களின் மூலமாக அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான். அல்லாஹ் தான் அத்துணைக்கும் காரணம். அவன் இன்றி, அவன் அனுமதியின்றி அணுவும் அசையாது என்பதை நாங்கள் உறுதியாகத்தான் இருக்கிறோம். எப்படி மருத்துவரை கொண்டு அவர் காரணமாக இருப்பதனால் எங்களுடைய நோய் நீங்குகிறதோ, அதுபோன்று அல்லாஹ் இவர்களை காரணமாக ஆக்கி வைத்திருக்கிறார். இவர்கள் தருகிறார்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை, இவர்களாக தருகிறார்கள். இவர்கள் இறைவன் என்றால் அது ஷிர்க்கு தான். எந்த ஒரு நபர் அந்த நிலைப்பாட்டில் இருந்தாலும் மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த நிலைப்பாட்டில் யாரும் இல்லை, அது அநியாயமாக இட்டுக்கட்டப்படுகிறது. தர்காவிற்கு சென்று கையேந்துகிறார்கள், அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறார்கள் என்ற அநியாயமான முறையில் இட்டுக்கட்டப்படுகிறது. யாரும் அவர்களை இறைவனாக பாவிப்பது கிடையாது. அங்கு நடைபெற அனாச்சாரங்களை அவைகள் முற்றிலும் களையப்பட வேண்டும். அதற்காக இறைநேசர்கள் களையப்பட வேண்டும் என்று நினைத்தால் நாம் மட்டுமல்ல, நம்முடைய சந்ததியினர்களை அல்லாஹ் களை எடுத்து. அருமையானவர்களே, உலகத்தில் வாழுகிற பொழுது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லித் தந்த மார்க்கத்தை நாம் நேரடியாக தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அது சரிதானா என்கிற ஒரு விஷயத்தை ஒரு பரிசீலனை செய்ய வேண்டும். குறிப்பாக இறைநேசர்கள் விஷயத்திலும் சஹாபாக்கள் விஷயத்திலும் நபிமார்கள் விஷயத்திலும் யார் யார் எந்த எந்த கருத்தை சொன்னாலும் நாம் எடுத்துக்கொண்டு சென்றுவிடக்கூடாது. ஒரு மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர் சொன்னால் நாம் கொந்தளிக்கிறோமா இல்லையா? நம்மை வழி நடத்துகிறவர்கள் இறைநேசர்களை தரை குறைவாக பேசுகிற பொழுது, சஹாபாக்களை பின்பற்ற தேவையில்லை என்று பேசுகிற பொழுது, நபி அவர் சாதாரண மனிதர் தான் என்று பேசுகிற பொழுது, நான் சொல்வது மாத்திரம்தான் மார்க்கம், ஆலிம்களை எல்லாம் தூக்கி எறியுங்கள் என்ற ஆலிம்களை மட்டம் தட்டுகிற பொழுதெல்லாம் ஏன் அதை செவிமடுக்கிறீர்கள்? அது சரியானதா என்று ஒரு கணம் யோசிக்க மாட்டீர்களா? உங்களுடைய வாழ்க்கையை மாற்றம் செய்வதற்காக எத்தனை நபர்கள் குழப்புவதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். நாம் நல்ல விஷயத்தில் தான் மூழ்கி கொண்டிருக்கிறோம், நல்ல விஷயத்தை தான் செய்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களானால் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இது போன்ற குழப்பவாதிகளை நபி அவர்கள் முன்னாலே எச்சரிக்கை செய்துவிட்டு சென்றார்கள். பிற்காலத்தில் குழப்பவாதிகள் வருவார்கள், அவர்கள் முன்னோர்களை திட்டுவார்கள் என்றார்கள். அவர்கள் வழிகெடுத்து உங்களையும் வழிகெடுத்து விட வேண்டும்.